வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். இப்போ சிங்கப்பூரில் பார்த்தீங்கன்னா கட்டுமானத்துறை ஒரு பூமில் வரப்போகிறதுங்க. இப்போ பூம் ஆக போகுது கட்டுமானத்துறை. ஏன்னா அவங்க ப்ரொஜெக்ஷன் படி பார்த்தீங்கன்னா ஐம்பது பில்லியன் டாலருக்கு மேலே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க இந்த கட்டுமானத்துறையில். ஸோ இது வந்து நிறைய வேலை வாய்ப்புகளை வந்து உருவாக்கி கொடுக்கும். ஏன்னா கட்டுமானம்னா கண்டிப்பாக வேலை செய்கிறதுக்கு ஆட்கள் வேணும். ஸோ அந்த முதலாளியோ சிஇஓவோ அவர் ஒருத்தரால் ரெண்டு பேரால் பண்ண முடியாது. அதனால் எக்கச்சக்கம் பேர் வந்து தேவைப்படும். ஸோ இப்போ மெயினாக இதில் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சாங்கியில் வந்து ஏர்போர்ட்டு டெர்மினல் ஃபைவ்னு ஒன்று கட்டுறாங்க. அது இப்போது ஸ்டார்ட் ஆகி ஆயிருக்கு, இப்போது ஓடிட்டுருக்கு. அது டூ தௌசண்ட் தேர்ட்டி வாக்கில் முடியும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. ஸோ அது ஒரு பெரிய ப்ராஜெக்ட், அதுக்கு நிறையா ஒர்க்கர்ஸ் தேவைப்படும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மெரினா பே சாண்ட்ஸ் இருக்கு இல்லையா, அது அதை வந்து அவங்க ஒரு எக்ஸ்பேன்ஷன் பண்ணுறாங்க. ஸோ அது மேஜராக பண்ணுறாங்க. அதுக்கும் செவரல் பில்லியன் டாலர்ஸ் தேவைப்படலாம். ஸோ அதுக்காக நிதி ஒதுக்கீடும் பண்ணியிருக்காங்க. அப்புறம் வழக்கமாக பார்த்தீங்கன்னா நிறைய அந்த பிடிஓ ஹவுசஸ்ன்னு சொல்லுவோம், பில்ட் டு ஆர்டர் அப்படின்னு ஹவுசிங் போர்டு கவர்மெண்ட்டே வந்து சிட்டிசன்ஸுக்கு அவங்களே பில்ட் பண்ணி கொடுப்பாங்க ஹவுசஸ். அது ஒரு ஐம்பத்தஞ்சாயிரம் வீடுகள் வரைக்கும் பிளான் பண்ணியிருக்காங்க. இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கோவிட் டயத்தில் அதை ஸ்டாப் பண்ணியிருந்தாங்க கொஞ்சம். அதாவது இருபது இருபது இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு வரைக்கும் கூட அது அவ்வளோவா ப்ரொ ப்ரொசீட் ஆகலை. அதுக்கப்புறம் இப்போ வந்து அதை ரிவைவ் பண்ணுறாங்க. ஸோ அந்த பேக்லாக் எல்லாம் கிளியர் பண்ண போகிறாங்க. வர்ற ரெண்டு மூணு வருஷங்களில் முடிஞ்சிடும் அது. ஸோ அதுக்கு வந்து நிறையா ஐம்பத்தஞ்சாயிரம் வீடுகளுக்கு மேலே கட்டுறதுக்கு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த நேஷ்னல் யூனிவர்சிட்டி ஹாஸ்பிட்டல்னு ஒன்று இருக்குது, என்யூஹெச்னு சொல்லுவோம். அது வந்து கென்ட்ரிட்ஜில் இருக்குது. இப்போ கென்ட்ரிட்ஜ்னு ஒரு இடம் அங்கே இருக்குது. அதில் வந்து கொஞ்சம் புதுப்பிப்பு வேலையெல்லாம் பண்ணுறாங்க, ரீவேம்பே பண்ணுறாங்கன்னு வச்சுக்கலாம். ஸோ அது வந்து ஒரு மேஜர் ரெனோவேஷன் கூட வச்சுக்கலாம். அதுக்கும் நிறையா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. அப்புறம் வந்து இந்த Singapore University of Social Studies அப்படின்னு ஒன்று இருக்குது. இப்போதைக்கு அது வந்து கிளமெண்டியில் இருக்குது. இப்போ அதை வந்து இன்னொரு புது கேம்பஸ் கட்டுறாங்க சிட்டி சைடில், சிட்டி ஏரியாவில் இன்னொரு புது கேம்பஸ் கட்டுறாங்க. அதாவது ரோச்சோர்னு ஏரியா, அங்கே வந்து எஸ்யூஎஸ்எஸ் அது வந்து புதுசாக கட்டுறாங்க. ஸோ என்டையராக அதை கட்டுறாங்க அங்கே புதுசாக. அதனால் அதுக்கு வந்து ஹியூஜ் இன்வெஸ்ட்மெண்ட்டு பண்ணுறதுக்கு இருக்காங்க. அதுவும் வர்ற ஒரு நாலஞ்சு வருஷம் ஓடும் அதுக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த டூவாஸில் வந்து ஒரு மெகா போர்ட் ஒன்று இருக்குது. அதுக்கு அதுக்கும் வந்து இப்போது முக்கியத்துவம் கொடுத்து அதை இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பேன்ஷன் பண்ணுறாங்க. அதுக்கும் வந்து நல்ல ஆட்கள்லாம் தேவைப்படும் இந்த போர்ட் ஒர்க் பண்ணுறதுக்கு. அப்புறம் இன்டிகிரேட்டட் ரிசார்ட்ஸ் இருக்குது. அதுக்கும் வந்து கொஞ்சம் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்டு பண்ணுறாங்க. அதுக்கும் இந்த பிசிஏன்னு ஒன்று இருக்குது, பில்டிங் அண்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் அத்தாரிட்டி. அவங்க தான் இந்த தரவுகள்லாம் கொடுத்துருக்காங்க, எந்த அளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறோம், எங்கெங்கெல்லாம் இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டு ஓடும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த எம்ஆர்டியில் இந்த கிராஸ் ஐலாண்ட் லைன் அப்படின்னு ஒன்று இருக்குது, சிஐஎல்னு சொல்லி. இப்போ நிறையா லைன்ஸ் இருக்குது, சர்க்கிள் லைன் இருக்குது, blue line, green line, yellow line, என்னென்னமோலாம் இருக்குது. அது மாதிரி இன்னொன்று புதுசாக வருது, கிராஸ் ஐலாண்ட் லைன் அப்படின்னு வருது. அதுக்கும் வந்து மேஜர் இது இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குது அதுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த நார்த் சவுத் காரிடர் வயாடக்ட் அப்படின்னு ஒன்று வச்சுருக்காங்க. அதாவது இது என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நார்த்தில் இருக்கிற ஏரியாக்களை வந்து சவுத்தோட இணைக்கிறதுக்கான ஒரு பிளான் தான் அது. அதாவது ஈஷூன், உட்லேண்ட்ஸ், அட்மிரால்ட்டி, அம்மோக்கியூ இந்த மாதிரி ஏரியாக்கள்லாம் அங்கே நிறைய எக்ஸிட் கட்டுவாங்க. அதாவது ஈஸியாக சிட்டிக்குள்ளே வரணும் இல்லையா, அங்கேருந்து வர்றவங்க சிட்டிக்குள்ளே வந்து திருப்பி பேக்கில் போகிற மாதிரி இருக்கக்கூடாது. அதனால் அங்கங்கே வந்து நிறைய எக்ஸிட் கட்டிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு பிளான் வச்சுருக்காங்க. இது வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சி கிலோமீட்டர் ஓடும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி ஒரு பிளானும் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமானது ஒன்று வந்து டீப் டனல் சிவரேஜ் அப்படின்னு பேர். அதாவது இந்த கழிவு நீர் இருக்கு இல்லையா, சிவரேஜ் வாட்டர், அதை என்ன பண்ண போகிறாங்கன்னா ஒரு டனல் மாதிரி கட்டுறாங்க. முப்பது மீட்டர் ஐம்பது மீட்டர் வரைக்கும் போகும் டனல். அந்த டனல் வழியாக இந்த கழிவு நீரை வந்து அந்த ரெக்ளமேஷன் பிளான்ட் இருக்குது, அது வரைக்கும் எடுத்துகிட்டு போவாங்க. இது எப்படி எடுத்துகிட்டு போவாங்கன்னா, தண்ணி வந்து அந்த பம்ப் பண்ணி மோட்டார் வச்சு அந்த மாதிரிலாம் அவங்க பிளான் பண்ணல. அந்த பூமியோட புவியீர்ப்பு சக்தி இருக்கு இல்லையா, அதை பேஸ் பண்ணியே அந்த மாதிரி ஒரு ஸ்லாண்ட்டாக வச்சுருக்காங்க. ஸோ அந்த புவியீர்ப்பு சக்தினாலேயே இந்த இந்த வாட்டர் வந்து வேஸ்ட் வாட்டர் வந்து அப்படியே மூவ் ஆகிட்டு அந்த ரெக்ளமேஷன் பிளான்ட்டுக்கு போயிடும். அதுக்கப்புறம் அதை வந்து அவங்க ரீ இது பண்ணிவிட்டு அதை அந்த நியூ வாட்டர்னு ஒன்று வச்சுருக்காங்க. நியூ வாட்டருங்கிறது எப்படின்னா, இந்த கழிவு நீரை வந்து ஒரு நல்ல தண்ணீராக மாற்றுறதுக்கான ஒரு வழிமுறை. ஸோ அந்த மாதிரி வச்சுருக்காங்க. அஃப்கோர்ஸ் அதை வந்து ரஃப் யூஸுக்கு தான் யூஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதுவும் வந்து மிகப்பெரிய ப்ராஜெக்ட் இது. ஸோ இதுக்கும் வந்து நிறையா இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குது. இதை தவிர பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரில் வந்து அந்த ஹார்ஸ் ரேசிங்னு ஒன்று இருந்திருக்கு. அதாவது இவ்வளோ நாள் வரைக்கும் இருந்திருக்கு. இப்போ வந்து அதை ஸ்டாப் பண்ணுறாங்க, டெர்மினேட் பண்ணுறாங்க ஹார்ஸ் ரேசிங். இது வந்து கிராஞ்சிங்கிற ஒரு இடத்துல அந்த ரேசிங் கிரவுண்ட் இருக்குது. அது வந்து பெரிய கிரவுண்டு. ஸோ அதை ஸ்டாப் பண்ணாங்கன்னா என்ன ஆகும்னா, மெயினாக அந்த லேண்டு பூரா இவங்களுக்கு கிடச்சிரும். ஸோ அந்த லேண்டு பூரா இவங்களுக்கு கிடச்சிரும். நூற்றி இருபது ஹெக்டேரோ என்னமோ அது. ஸோ அந்த லேண்டு கிடச்சிதுன்னா அதில் வந்து வீடுகள் கட்டிடுவாங்க. அப்புறம் ஏதாவது பொழுதுபோக்கு இதுவும் கட்டுவாங்க. ஸோ அந்த இந்த கேசினோ மாதிரி ஏதாவது கட்டலாம் அங்கே. ஸோ அதுக்காக அந்த நிலத்தை வந்து அவங்க கையகப்படுத்துகிறாங்க. ஸோ அதனால அதுக்கும் வந்து நூற்றி இருபது ஹெக்டேர்னால் பார்த்துங்க எவ்வளோ பெரிய ஏரியா. ஸோ அங்கே பூரா பில்டிங்ஸ் வந்துடும். ஸோ அதுக்கு வந்து மேசிவாக ஆட்கள் தேவைப்படும். அந்த மாதிரி இருக்குது. இதில் வந்து நிறையா அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிஸ் இருக்குது சிங்கப்பூரில். மேஜர் கம்பெனிஸ் ஒரு பத்து பதினஞ்சுன்னு சொல்லலாம். இந்த மாதிரி தான் நான் காட்டுறேன் பாருங்கள். இதெல்லாம் வந்து ஒரு மேஜர் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிஸ். அவங்கவுங்க மில்லியன் பில்லியன் டாலரில் அவங்க வந்து பிஸ்னஸ் பண்ணுறாங்க. இவங்க வந்து ரொம்ப எப்போவுமே ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக நடப்பாங்க. இந்த மாதிரி ஒர்க்கர் வயத்தில் அடிக்கிறது அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க. நல்ல ஒர்க்கிங் கண்டிஷன்ஸ் கொடுப்பாங்க, நல்ல சேலரியும் கொடுப்பாங்க ஓரளவு. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ இவங்கெல்லாம் தான் இந்த மேஜர் கம்பெனிஸ், கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரில் வந்து வெளிநாட்டு ஊழியர்களுடைய எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா பதினோரு லட்சத்துக்கு மேலே இருக்குது. பதினோரு லட்சத்தி எண்பதாயிரமோ என்னமோ இருக்குது. அதில் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு எட்டு லட்சம் பேர் வந்து வெளிநாட்டு ஊழியர்கள், அதாவது மூணு லட்சம் சம்திங் வந்து அந்த இல்ல பணிப்பெண்களாக இருக்காங்க. எட்டு லட்சம் பேர் வந்து ஒர்க் பர்மிட்டில் இருக்கிறவங்க, எஸ்பாஸில் இருக்கிறவங்க. அதுலேயும் குறிப்பாக அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ப்ராசஸ் மெரைன் அதில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஒரு நாலு லட்சத்தி அறுபதாயிரமோ என்னமோ வரும். அவ்வளோ வெளிநாட்டு ஊழியர்கள் வந்து வேலை செய்கிறாங்க. ஸோ இப்போ வந்து இது இந்த மாதிரி ப்ராஜெக்ட்ஸ்லாம் வரப்போகிற வருடங்களில் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறையா தேவைப்படும். ஒர்க்கர்ஸுக்கு வந்து நிறைய தேவை இருக்கும். அதாவது சிங்கப்பூரில் வந்து சிங்கப்பூர் எஸ்சிஏஎல்னு ஒன்று இருக்குங்க. அதாவது Singapore construction association limited. So S C A L அப்படின்னு ஒன்று இருக்குது. அவங்க வந்து நிறையா அந்த ட்ரைனிங் எல்லாம் கொடுக்குறாங்க ஒர்க்கர்ஸுக்கு. அப்புறம் வந்து அவங்க செமினார்லாம் நடத்துவாங்க, ஒர்க் ஷாப்லாம் நடத்துவாங்க, பிளேஸ்மெண்ட்டும் பண்ணுறாங்க அவங்க. அதாவது இது வந்து புது ஒர்க்கர்ஸுக்கு அவங்க பிளேஸ்மெண்ட் பண்ணுறதில்ல. ஆல்ரெடி ஒர்க் பர்மிட்டில் இருக்காங்க இல்லையா சிங்கப்பூரில், அவங்க வந்து தன்னுடைய பர்டிகுலர்ஸை பதிவு பண்ணி வச்சுக்கலாம். எஸ்சிஏஎல்ல ஆன்லைனில் போய் பதிவு பண்ணி வச்சுனாங்கன்னா சப்போஸ் அவங்க ஒர்க் பர்மிட் வந்து முடிய போகுது, இல்லை ஃபர்தராக கான்ட்ராக்ட் இல்லைங்கிறாங்க இப்போ இருக்கிற எம்ப்ளாயர், அந்த மாதிரி டயத்தில் வந்து இந்த எஸ்சிஏஎல் வந்து மேட்சிங் பண்ணும். அதாவது உங்களுடைய என்னென்ன உங்களுடைய தகுதிகள், உங்களுடைய திறமைகள் என்னன்னு பார்த்துட்டு அந்த எம்ப்ளாயர்ஸ் எல்லாம் இவங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க, எங்களுக்கு இந்த மாதிரி ஆள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து ரெண்டுத்தையும் வந்து மேட்ச் பண்ணுவாங்க எஸ்சிஏஎல்ல. அதனால் இப்போ ஆல்ரெடி ஒர்க் பர்மிட்டில் இருக்கிறவங்க ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா இன்கேஸ் உங்களுக்கு வந்து அந்த ஒர்க் பர்மிட் ரெனியூவல் பண்ணல அப்படி ஏதாவது ஒரு ஸ்டேஜ் வந்துச்சுன்னா இவங்க வந்து உங்களுக்கு புது எம்ப்ளாயர் பார்த்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட்ருவாங்க. இந்த எம்ஓஎம் ரூல்ஸ் எல்லாம் அவங்களே டேக் கேர் பண்ணிப்பாங்க. அதை பற்றி நீங்கள் எதுவும் கவலைப்பட வேணாம். அதனால் கவர்மெண்ட்டும் தன்னுடைய பங்குக்கு வந்து இந்த எம்ப்ளாயர்ஸுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுது. அதாவது ப்ரொடக்டிவிட்டி சொல்யூஷன்ஸ் கிராண்ட் அப்படின்னு ஒன்று வச்சுருக்காங்க. அதாவது அவங்க வந்து எப்படி அதை வந்து மின்மயமாக்குறாங்க, ஆட்டோமேஷன் பண்ணுறாங்க, எப்படி கம்ப்யூட்டரைசேஷன் பண்ணுறாங்க அதை பொறுத்தது. அவங்க வந்து முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையுமே கம்ப்யூட்டரைஸ் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட fifty percent of the cost, அதாவது அந்த ஐடி சொல்யூஷன்ஸ் கொடுக்குறாங்க இல்லையா, ஐடி கம்பெனிஸ் தானே இதெல்லாம் பண்ணி கொடுப்பாங்க. அவங்களுடைய கன்சல்டன்சி சார்ஜு, அவங்களுடைய லேபர் சார்ஜு, அவங்களுடைய ப்ரொஃபஷ்னல் ஃபீஸ் எதுவாக இருந்தாலும் அதில் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் வரைக்கும் கவர்மெண்ட் வந்து அவங்களுக்கு ரீஃபண்ட் பண்ணிடும். இந்த ஸ்மால் எஸ்எம்இஸ்க்கு, அதாவது ஸ்மால் அண்ட் மீடியம் என்டர்பிரைசஸ்ன்னு சொல்லுவோம், அந்த மாதிரி கம்பெனிஸ்க்கு வந்து கவர்மெண்ட் வந்து கொடுத்துரும். இப்போ வந்து இது ஆல்ரெடி அந்த ஸ்கீம் இருக்குது. இது வந்து March thirty first two thousand twenty சிக்ஸோட முடியுது. அதுக்கப்புறம் ஃபஸ்ட் ஏப்ரல்லேருந்து புதுசாக ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. இதில் வந்து I think இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ்டு அமௌண்ட் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வரைக்கும் வந்து thirty thousand limit, fifty percent of the cost or thirty percent per annum அப்படிங்கிற மாதிரி. இப்போ ஃபஸ்ட் ஏப்ரல்லேருந்து வருது. அதுக்கான தொகை வந்து கொஞ்சம் கூட இருக்கலாம். அதை பற்றி விவரங்கள் தெரியல. ஸோ இப்போதைக்கு இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிஸ் எல்லாம் அவங்களுடைய ஒரே கம்ப்ளைண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா லேபர் ஷார்ட்டேஜ் தான். ஆட்கள் இல்லாமை தான் அவங்களுடைய ஒரே கம்ப்ளைண்ட்டாக இருக்குது இப்போது. அப்புறம் அந்த மெட்டீரியல் காஸ்ட்டும் கொஞ்சம் கூட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி, இது ரெண்டு தான் அவங்களுடைய சவால்கள், அவங்க சந்திக்கக்கூடிய சவால்கள். ஸோ இந்த லேபர் ஷார்ட்டேஜை அவங்க ஈஸியாக ஓவர் கம் பண்ணலாம். ஏன்னா அவங்க வந்து they can recruit more hands ரொம்ப ஈஸிலி. அதனால் அது பண்ணிடலாம். அப்புறம் அந்த மெட்டீரியல் காஸ்ட் தான் அவங்க பார்த்துக்கணும். எப்படி ஸ்டோரேஜ் அதெல்லாம் அவங்க பூல் பண்ணி பண்ணிக்கலாம். அந்த மாதிரி பண்ணாங்கன்னா they can also save a lot. So இது என்ன ஆகுதுன்னா, இப்போ நிறைய பேருக்கு வேலை வாய்ப்புகள் வந்து உருவாகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதான் சிங்கப்பூரில் எப்போவுமே வந்து வேலை வாய்ப்புகள் எனி டைம் இருக்கும். இங்கே வந்து ஆல்மோஸ்ட் அன்எம்ப்ளாய்மெண்ட்ங்கிறதே கிடையாது இங்கே. ஏன்னா எல்லாருக்குமே வேலை இருக்குது இங்கே. இப்போ இப்போ கொஞ்சம் ரீசெண்டாக ஒரு ஸ்மால் பர்சன்டேஜ் வந்து அன்எம்ப்ளாய்மெண்ட் இருக்குது. இருந்தாலும் ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா those who are interested keenly to work, எந்த விதமான இந்த இதெல்லாம் பார்க்காம அவங்க வந்து சரி பரவாயில்ல வேலை கிடச்சா ஓகே அப்படின்னு ஒர்க் பண்ணுறவங்களா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து எப்போவுமே வேலை ரெடியாக இருக்கும். நம்ம பார்த்துருக்கோம் ஒவ்வொருத்தரும், அதாவது கொஞ்சம் பீக் டயத்தில், அதாவது டோட்டலி ஜீரோ அன்எம்ப்ளாய்மெண்ட் இருந்த டயத்தில் சில ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு நபர் வந்து நான் கவனிச்சோங்க, அவர் வந்து வேலையை ரிசைன் பண்ணிட்டார். ஏன் கேட்டிங்கன்னா காரணம் சம்பளம் அதெல்லாம் அந்த பிரச்சனையெல்லாம் இல்லை. அவர் சீட்டு பின்னால் வந்து டாய்லெட் வருதான், அந்த கம்பெனியோட டாய்லெட்டு, அது வந்து சரியாக க்ளீன் பண்ண மாட்டாங்க, ஸ்மெல் வருது அப்படின்னு சொல்லிட்டு வேலையை ரிசைன் பண்ணிட்டார். அப்புறம் அந்த எம்ப்ளாயர்லாம் அடித்து பிடிச்சி என்னப்பா விட்டு போகிற நீ, நாங்கள் என்ன பண்ணுற அப்படின்னு கெஞ்சி கூத்தாடி, சரி நாங்கள் வந்து கிளீனர்லாம் கூப்பிட்றோம், அந்த ஃபினாயில்லாம் போடுறோம் அப்படி இப்படின்னு சொல்லி என்ன ஆச்சுன்னு தெரில. ஆனால் அவர் ரிசைன் பண்ணிட்டார். ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ் இருந்தது. அஃப்கோர்ஸ் இப்போ வந்து கொஞ்சம் அந்த அளவு இல்லை. இப்போ வந்து எல்லாருமே வந்து வேலையை தக்க வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது பண்ணுறாங்க. பட் இருந்தாலும் வந்து வேலை வாய்ப்புகள் வந்து எப்போவுமே சிங்கப்பூரில் அதிகம்தான். அதனால் முயற்சி பண்ணுறவங்க கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு பாசிட்டிவாக இருக்கணும். அதாவது பாசிட்டிவாக இருந்து இந்த மாதிரி ஃபாரினில் போய் வேலை செய்ய போகிறோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அதுக்கான மனோநிலையை ஏற்படுத்திக்கணும். மற்றவங்க சொல்கிறதெல்லாம் கேட்க வேணாம். நிறைய பேர் டிஸ்கரேஜ் பண்ணுவாங்க உங்களை, அதெல்லாம் கேட்க வேணாம். போயிட்டு நேராக போயிட்டு அப்ளை பண்ணி, சில பேருக்கு வந்து இப்போ ப்ரொஃபஷனல்ஸாக இருப்பாங்க, இல்லை டிகிரி பிபிஏ இல்லை எம்பிஏ எம்சிஏ அந்த மாதிரிலாம் படிச்சிருப்பாங்க. அவங்க வந்து வெப்சைட்டை பார்த்து டைரெக்டாக கூட அப்ளை பண்ணலாம்.
There are some chances where they they will be called for interview. இது வந்து கேரண்டி இல்லை, இருந்தாலும் வந்து பண்ணலாம். அப்படி இல்லாதவங்க டூரிஸ்ட் விசாவில் வரலாம். டூரிஸ்ட் விசாவில் வந்து நீங்கள் ஷார்ட் லிஸ்ட் பண்ணி வச்சுக்கணும். இப்போ வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிஸ், நீங்கள் சிவில் இன்ஜினியராக இருக்கீங்க, பிஇ சிவில் பண்ணியிருக்கீங்க, இல்லை எம்டெக் அந்த மாதிரி ஏதாவது பண்ணியிருக்கீங்க, அப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் லைனில் இருக்கீங்க, இல்லை எலக்ட்ரிக்கல் லைனில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணி வச்சுட்டு, அதான் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிஸ் இன் சிங்கப்பூர்னு போட்டிங்கன்னா வெப் வந்து அதுவே காமிச்சிரும் உங்களுக்கு லிஸ்ட்டு. ஸோ அதில் வந்து நீங்கள் ஒரு நாலஞ்சு கம்பெனிஸை ஷார்ட் லிஸ்ட் பண்ணிவிட்டு நிறைய நீங்கள் வந்தீங்கன்னா, டூரிஸ்ட்டில் வந்தீங்கன்னா அங்கே போய் நீங்கள் பேசலாம். ஏன்னா சம்டைம்ஸ் நீங்கள் என்ன தான் நீங்கள் ஆன்லைனில் இதில் நீங்கள் இமெயிலில் உங்கள் ரெஸ்யூமே அனுப்பிச்சா கூட நேராக வந்து பேசுகிறவங்களுக்கு எப்போவுமே பெட்டர் சான்சஸ். ஏன்னா அந்த எம்ப்ளாயருக்கும் வந்து அந்த ஆளை நேராக பார்க்க முடியும். இன்ஸ்டெட் ஆஃப் வெறும்னு அந்த இமெயிலை மாத்திரம் பார்க்கறதுக்கு நேராக பார்த்தா அவர் எப்படி பேசுகிறாரு, எப்படி இருக்கார், ஆட்டிடியூட் என்ன, அதெல்லாம் அவருக்கு தெரியும். அதனால் கொஞ்சம் இம்ப்ரெஸ் ஆகிடுவார் வேலை கொடுக்கறதுக்கு. ஸோ அந்த மாதிரி பண்ணாலும் பெட்டர் ரிசல்ட்ஸ் வரும். அதனால் நீங்கள் விருப்பப்படுறவங்க வந்து முயற்சி பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து வெற்றி கிடைக்கிறதுக்கு நல்வாழ்த்துக்கள். நம்ம மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.